ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொலி வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9 பற்றி தான் நம்ம அப்டேட் வந்து பார்க்க போகிறோங்க. போன டைம் நடந்த பிக் பாக்ஸை விட இந்த டைம் வந்து ரொம்ப கேவலமாக வந்து நண்பர்களை தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. இதை பற்றி தான் இணையத்தில் வந்து ஃபுல்லாக வைரல் ஆகிட்டுருக்குது. ப்ளஸ் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிக் பாக்ஸ் ரொம்ப ரொம்ப மோசம், கிறுக்குத்தனமாக கேனத்தனமாக ஒரு சைக்கோ மாரி இருக்கக்கூடிய ஒரு பிரபலங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. எத்தனையோ டேலண்ட் பீப்புளை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, இதை நாங்கள் புறக்கணிக்கிறோங்க அப்படிங்கிற மாரி பல பேர் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாக்ஸுக்கு எதிர்ப்பாக வந்து வீடியோக்கள் காணொலி வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் அதில் பங்கேற்ற நண்பர்களையும் ரொம்ப ட்ரோல் பண்ணிட்டுருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கமலஹாசன் இதனால தான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரிலேட்டடாக இந்த டைம்லாம் இங்கெல்லாம் எடுக்க போகிறேங்க அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டு தான் இவர் வெளியேறிட்டார். இதுமாரி கேவலமான நபர்கள்லாம் இதுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாரி அவர் கருதுனால வெளியேறிட்டார். இப்போ அதுக்குள்ளே மாற்றாக விஜய் சேதுபதி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாரி வந்து இணையத்தில் பேசப்பட்டு வருது. அதையும் கடந்து ஃபஸ்ட்டு கண்டென்ட்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு நண்பர் டாக்டர் திவாகர்னு அழைக்கக்கூடிய ஒரு வாட்டர்மெலன் ஸ்டார், நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து தன்னை தானே சொல்லிக்குவார். இவரை முதல் நபராக வந்து பிக் பாக்ஸில் கொண்டு வந்தது பல பேர்த்துக்கு வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கு அடுத்ததான் லாஸ்ட்டாக, ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் தான் பெஸ்ட்டும்பாங்க. லாஸ்ட்டாக அகோரி கலை, இவர் இப்போ தெரிஞ்சிட்டார், அந்த அகோரி வேஷம்லாம் கலைஞ்சிச்சு. இப்போ அதுவும் ஃபேமிலி பிரிஞ்சிருந்தவர் கூட இப்போ ஃபேமிலியோடு இணைஞ்சிட்டார். ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக அவருக்கு நடந்துட்டு வந்தாலும் இந்த பிக் பாஸ் சீசன் 9 அவருக்கு என்னாச்சும் இன்னொரு பிளாக் மார்க்கை உருவாக்கிறோம், அவரோட டேலண்ட் இதில் வெளிப்படுத்த வராங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. அவர் அங்கே போயிருக்கக்கூடாது அப்படி தான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நாளே வந்து அவர் தான் வந்து வெளியேற்றணும் இந்த வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவருக்கு வாக்களித்தாங்க. அவருடைய மிஸ்டேக்லாம் சொல்லியிருந்தாங்க. வந்தத்துலேருந்து உம்முன்னுக்கிறாரு, ரெண்டாவது இவர் ஒரு போலியான ஒரு கண்டென்ட்டு, ஒரு யூடியூப்பர், ஒரு விளம்பர அடிட்டு அது இதுன்னு சொல்லி பல பேர் வந்து அதை சக நண்பர்களே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்தா வாட்டர்மேன், அடுத்து பலூன் அக்கா. இந்த பலூன் அக்காலாம் அக்காங்கக்கூடிய ஒரு குட் நேமே கெடுத்தீங்க. இப்போ எங்களுடைய கண்டென்ட்லாம் மறந்து போன சமயத்தில் இப்போ பிக் பாக்ஸ் மூலியமாக மீண்டும் பலூன் அக்கான்னு சொல்லி வெளியே வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க யூடியூப்பில், இணையத்தில், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கெலாம். இப்போ மறுபடியும் இன்றைக்கி இணையத்தை சிறு பிள்ளைகள்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ பலூன் அக்கான்னு சொல்லி சர்ச் பாக்ஸில் வந்து தேட ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு முன்னுதாரணமாக இந்த கிறுக்கு கோமாளிகள் கேனத்தனமாக பண்ணக்கூடிய யூடியூபர்ஸை வச்சு பிக் பாக்ஸ் வந்து அவங்க நிகழ்ச்சி நடத்துறது ஒரு தவறான ஒரு செயல்னு சொல்லி கருதுகிறாங்க. ஃபுல்லாக டிஆர்பிக்காக இங்கே பண்ணுறது தான். இதில் விஜே பார்வதி அவங்க வந்து கலையும் வாட்டர் மேலேயும் சப்போர்ட் பண்ணி அவர் வந்து அவங்களோட வியூஸ் எல்லாம் வந்து அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் அவங்க சேனலுக்கு கொண்டு வரதுக்காக ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மாரி ஒரு பக்கம் அவங்களையும் வச்சு திட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ கேலிகள், கோமாளித்தனம், லூசுத்தனமாக எவ்வளோ பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த பிக் பாஸ் சீசன் 9 பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த தகவலை சந்திப்போம். அடுத்த வீடியோடி அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.